காவல்துறை சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் PSO வந்து ரெகுலராகவே நம்ம வந்து வீடியோ தொகுப்பாக வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் 8, காவல் நிலைய ஆணை அத்தியாயம் 8. அதிலிருந்து வெகுமதிகள் ரிவார்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ரிவார்ட்ஸ் அப்படின்னா ஏதாவது நம்ம பணியின் போது சிறப்பாக பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் வந்து ரிவார்ட்ஸ். இந்த ரிவார்ட்ஸ் வந்து யார் கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா SP, DSP, IG, DIG, ADGP, DGP இவங்க கையால் அந்த ரிவார்ட்ஸ் வந்து வாங்குறது. அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோ தொகுப்பில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல் லென்த்தாக இருக்கும். ஏன்னா அத்தியாயம் 8 வந்து கொஞ்சம் அதிகமான ஆர்டர் எல்லாமே இருக்குது. அந்த ஆர்டர் எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், அதை நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மிக முக்கியமான PSO வந்து நான் சொல்லுவேன், அதையுமே வந்து நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கோங்க. ஓகேவா? ஸோ அத்தியாயம் 8 என்ன சொல்லுது? ரிவார்ட்ஸ் பற்றி சொல்லுது. PSO 46 என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, வெகுமதிகள் இந்தியாவில் உள்ள இதர மாநிலங்களின் காவல்துறையினர் உட்பட சார்நிலை காவல் அலுவலர்கள், rewards subordinate police officer including policeman of the state in India. நம்ம இந்தியாவுக்குள்ள எல்லா ஸ்டேட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் டீம் உண்டு. அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் யாரெல்லாம் என்னென்ன ஸ்பெஷல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ரிவார்ட்ஸ் உண்டு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PSO 46 வந்து சொல்லுது. ஓகேவா? அதே மாதிரி இந்த ரிவார்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு பணமாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது சம்திங் ஒரு சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், எக்ஸட்ரா. அது எல்லாத்தையுமே வந்து இது குறிக்கும், பார்த்துக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி PSO order 47 என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, பரிசுகள் அலுவலர்களின் ஒப்பளிப்பு அதிகாரங்கள், அதாவது reward sanctioning power of officer. இந்த ரிவார்ட்ஸை வந்து யாரு சாங்ஷன் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு grade 2 PC, grade 1 PC, head constable, SSI, SI, inspector இவங்க ஏதாவது டியூட்டின் போது மெச்ச தகுந்த பணியை வந்து செய்கிறாங்க அப்படின்னா ரிவார்ட்ஸ் வந்து SP, DGP, DIG, ADGP அந்த மாதிரி உயர் பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இவங்களுக்கு கொடுப்பாங்க. அதான் வந்து PSO 47 வந்து சொல்லுது. ஓகேவா? அதே மாதிரி PSO 48 மிக மிக முக்கியமான ஒரு PSO order, இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தப்பி ஓடிய கிளை சிறைச்சாலை கைதியை மீண்டும் பிடித்தல். இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா அக்யூஸ்ட் வந்து நம்ம வண்டியில் கொண்டு போயிட்டு இருக்கும்போது வந்து நமக்கு கண்ணில் மண்ணை தூவிட்டு ஓடிடுவான், தப்பிச்சிருவான். அப்போ அவங்கள வந்து பிடிக்கக்கூடியது. அதே மாதிரி நிறைய இடத்துல வந்து சாப்பிட கூப்பிட்டு போவோம், டீ குடிக்க கூப்பிட்டு போவோம். அந்த டைமில் காவலர்களை ஏமாற்றிட்டு அந்த கைதி வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சு போயிடுவான். அப்போ அவங்கள வந்து பிடிக்கிறது, அதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலுவலர்களுக்கு அந்த ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவார்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதாவது recapture of escaped sub jail prisoner, அதான் வந்து இங்கே வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஒரு சிறையிலேருந்து ஒரு கைதி தப்பி போயிட்டான் அப்படின்னா அவங்களுக்குமே வந்து மறுபடியும் அந்த கைதியை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து பரிசு கொடுக்கலாம். அதான் வந்து பிஎஸ்ஓ ஆர்டர் 48 வந்து சொல்லுது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஎஸ்ஓ 49 பிற துறைகளால் பரிசளிப்பு, ரிவார்ட்ஸ் பை அதர் டிபார்ட்மெண்ட். இப்போ ரிவார்ட்ஸ் பை அதர் டிபார்ட்மெண்ட் அப்படின்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி டிஎன்இபி அந்த டிபார்ட்மெண்ட், இபி டிபார்ட்மெண்ட் இருக்குது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்குது, எக்ஸட்ரா எவ்வளவோ டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து காவல்துறைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட்டோ இல்லைனா சம்திங் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டோ வந்து ரிவார்ட்ஸாக வந்து கொடுப்பாங்க. அதையுமே வந்து சொல்லக்கூடியதான் பிஎஸ்ஓ 49, பிற துறைகளால் பரிசளிப்பு. ஓகேவா? அதே மாதிரி பிஎஸ்ஓ ஆர்டர் 50 உயிர் சொத்து இவைகள் காப்பாற்றுதல், தீயணைத்தல் முதலியவற்றிற்காக பரிசுகள். இப்போ ஏதாவது ஒரு சம்திங் ஒரு இடத்துல வந்து ஃபயர் ஆச்சு அப்படின்னா அந்த இடத்துல போலீஸ் டீமும் இருக்கும், ஃபயர் டீமும் இருக்கும், ரெண்டு டீமுமே வந்து பணியாற்றுவாங்க. அந்த இடத்துல யார் மெச்சத்தகுந்த பணியை செய்தாங்களோ அவங்களுக்குமே வந்து ரிவார்ட்ஸ் உண்டு அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பிஎஸ்ஓ 50 வந்து சொல்லுது. ஓகேவா? உயிர் சொத்து இவைகளை காப்பாற்றுதல், தீயணைத்தல் முதலியவற்றிற்காக பரிசுகள், பிஎஸ்ஓ 50 வந்து இதை சொல்லுது. பிஎஸ்ஓ 51 படையை விட்டோடியர்களை பிடிப்பதற்கு பரிசுகள், அதாவது rewards for the capture of deserters. அதாவது படையை விட்டு ஓடியவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்மி, ஏர்போர்ட்ஸ், நேவி இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்து அந்த டீமை விட்டுட்டு வேற எங்கேயாவது வந்து போகிறது, அதுதான் வந்து படையை விட்டோடியர்களை பிடிப்பதற்கு பரிசுகள். ஓகேவா? பிஎஸ்ஓ 51 வந்து சொல்லுது. பிஎஸ்ஓ 52 வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பிற மாநிலங்களால் அளிக்கப்படும் பரிசுகள். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்கு அப்படின்னா இப்போ தமிழ்நாடு போலீஸ் இருக்காங்க, கேரளா போலீஸ் இருக்காங்க, ரெண்டு போலீஸுமே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு மிக முக்கியமான கேஸில் தமிழ்நாடு போலீஸோ இல்லைன்னா கேரளா போலீஸோ வந்து அந்த அக்யூஸ்டை வந்து கேப்சர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பரிசு கொடுக்குறது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பெட்டராக பண்ணுறாங்க அப்படின்னா கேரளாவில் இருந்து ஒரு கைதியை வந்து தமிழ்நாட்டில் இருக்கும்போது அவனை கைது பண்ணி கொடுக்கும்போது அதுக்குமே வந்து பரிசு கொடுப்பாங்க. அதுதான் பிஎஸ்ஓ 50 வந்து சொல்லுவாங்க. அதாவது பிஎஸ்ஓ 52 வந்து சொல்லுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியீடு, பப்ளிகேஷன். கவர்மெண்ட்டு அதே மாதிரி காவல்துறை தலைமை இயக்குனர் அளிக்கப்படக்கூடிய பரிசுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பரில் வந்து போடுதல், அரசு இதழில் வெளிப்படும், ஓகே, வெளியிடப்படும், அங்கே வந்து போடுறது. அப்புறம் வெளியீடு பற்றி சொல்லக்கூடியதுதான் பிஎஸ்ஓ வந்து பிஎஸ்ஓ 53. பிஎஸ்ஓ 54 வந்து பார்த்தீங்கன்னா வெகுமதிகளின் வடிவம், அதாவது ஃபார்ம் ஆஃப் ரிவார்ட்ஸ். அதுவுமே வந்து பொதுவாக பரிசுகள் வந்து பார்த்தீங்கன்னா பணம் அல்லது உடை இந்த மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க. அது வந்து பணமாக இருக்கலாம்.
PSO 55 வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட நபர்களுக்கு பரிசு, rewards to private persons. So 55 வந்து பார்த்தோம் அப்படின்னா தனிப்பட்ட நபர்களுக்கு பரிசு சொல்லக்கூடியதான் PSO 55. PSO 56 வந்து சான்றுகள், நன்றி கடிதங்கள் இவற்றை வழங்கல், அதாவது grant of certificate and letters thanks to. ஒருத்தவங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டோ இல்லைனா சம்திங் ஒரு லெட்டரோ வந்து கொடுக்காங்க அப்படின்னா அதை சொல்லக்கூடிய PSO வந்து PSO 56. PSO 57 வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட நபர்களுக்கு சான்றுகள் அரசிதழ் பதிவு பெறாத காவல் அலுவலர்கள் கொடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மிக மிக முக்கியமான PSO, note பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட நபர்களுக்கு சான்றுகள் அரசிதழ் பதிவு பெறாத காவல் அலுவலர்கள் கொடுப்பது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஓகேவா? இப்போ கெசட் ஆஃபீஸர் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தோம், க்ரீனிங் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து கெசட் ஆஃபீஸர். நான் கெசட் ஆஃபீஸர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப் ஆர்டினேட் சர்வீஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து சப் ஆர்டினேட் சர்வீஸ் வந்து நான் கெசட் ஆஃபீஸர், அதான் வந்து இங்கே சொல்கிறாங்க. அப்போ PSO order 57 வந்து தனிப்பட்ட நபர்களுக்கு சான்றுகள் அரசிதழ் பதிவு பெறாத காவல் அலுவலர்கள் கொடுப்பது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது சொல்லக்கூடிய PSO வந்து PSO 57. PSO 58 வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகழுக்குரிய பணிப்பதிவுகளும் திறமை பணி பதிவுகளும், அதாவது meritorious service entries and good service entries. ஓகேவா? இதை வந்து சொல்லக்கூடியதுதான் PSO 58. அதாவது புகழுக்குரிய பணிப்பதிவுகளும் திறமை பணிப்பதிவுகளும் சொல்லக்கூடியதுதான் PSO 58. Next வந்து பார்த்தீங்கன்னா PSO 59 முக்கியமானது. குடியரசுத் தலைவரின் காவல் மற்றும் தீயணைப்பு படை பதக்கம் மற்றும் காவல் பதக்கம், அதாவது the President Police and Fire Service Medal and Police Medal. இப்போ இதுவுமே வந்து மிக மிக முக்கியமான PSO வந்து கருதப்படுது. PSO 59 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரின் காவல் மற்றும் தீயணைப்பு படை பதக்கம் மற்றும் காவல் பதக்கம் சொல்லக்கூடியது PSO 59. அதே மாதிரி சான்றிதழ் தான் இருக்குது. சான்றிதழ், குடியரசுத் தலைவர் காவல் பதக்கம் மற்றும் தீயணைப்பு படை பதக்கம். அதே மாதிரி காவல் பதக்கம்னா என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஃபுல்லாக வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PSO 60 வேற்று பணியில் உள்ள அதிகாரிகள் பதக்கத்திற்கு பரிந்துரை தொடர்பான நடைமுறை. இப்போ வேற்று பணியில் உள்ள அதிகாரிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாலே officers of deputation procedure and recording recommendation of medal. இதில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வேற்று பணியில் உள்ள அதிகாரிகள் பதக்கத்திற்கு பரிந்துரை தொடர்பான நடைமுறை சொல்லக்கூடியதான் PSO 60.
PSO 61 வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, மற்ற மாநிலங்களில் பணி பதக்கங்களை பரிந்துரை செய்வதற்கு முன்னர் விஷயங்களை சரிபார்த்தல், அதாவது service in other state verification before medals are recommended, அதை வந்து சரி சொல்லக்கூடியது தான் PSO 61. PSO 62 வந்து பார்த்தோம் அப்படின்னா காவல் மற்றும் பிற பதக்கங்கள் அணிந்து கொள்ளும் வரிசை முறை, இதை பற்றியுமே வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ காவல் பதக்கம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15 பதக்கம் இருக்குது. அது எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. குடியரசுத் தலைவரின் காவல் மற்றும் தீயணைப்பு படை பரகிரம பதக்கம், அது வந்து ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி குடியரசுத் தலைவரின் காவல்துறை பரகிரம பதக்கம், இதெல்லாம் நிறையா இருக்குது. இது வந்து நமக்கு தேவை கிடையாது. நமக்கு மிக மிக முக்கியமானது மட்டும் பார்த்தா போதும். PSO பொறுத்த மட்டும் வந்து காவல்துறை சொந்தங்கள் டே டு டே லைஃப்பில் நம்ம பண்ணக்கூடியதான் வந்து PSO. அதை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம், ரெகுலராகவே வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு தகுந்த விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். PSO பொறுத்த மட்டும் வந்து அத்தியாயம் வச்சும் கொஸ்டின் கேட்கலாம், PSO order வச்சும் கொஸ்டின் கேட்கலாம், அந்த ஆர்டர் சொல்லக்கூடிய எக்ஸ்பிளனேஷன் அதை வச்சும் கொஸ்டின் கேட்கலாம். நம்ம தான் வந்து தெளிவாக படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு தகுந்த விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். இந்த வீடியோ தொகுப்பை போலீஸ் எக்ஸாமுக்கு யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்படும். ஓகேவா? நன்றி, வணக்கம்.